என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன்னோடு மனம் விட்டு பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். எனக்காக ஒரு 3 நிமிடம் நீ ஒதுக்கி தரும்படியும் உன்னிடத்தில் கேட்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அம்மா பேச வேண்டும் என்று நினைத்ததை உன்னிடத்தில் வெளிப்படையாக சொல்ல வருகின்ற இந்த நேரம், இதற்கு மேலும் நீ கேட்பதும் கேட்காமல் செல்வதும் உன்னுடைய இஷ்டம். ஏனென்றால் யாரையும் வலுக்கட்டாயமாக இங்கு இழுத்து பிடித்து நிறுத்தி வைத்து எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களின் மனதில் திணிப்பதில் எனக்கு விருப்பம் கிடையாது. நீயாக மனது வைத்தால், உனக்குள் நீயாகவே நல்லெண்ணம் கொண்டு அம்மாவின் வார்த்தைகளை கேட்க நினைத்தால் மட்டும் என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டால் போதும். எதையுமே உன் மனது ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அது நல்லது நடக்கும். இல்லை என்றால் உன்னுடைய மனது ஏற்றுக்கொள்ளாத எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு நல்லது நடக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ என்னவாகிறாய், ஏதுவாகிறாய், உனக்குள் எத்தனை மாற்றங்கள் வருகிறது என்பதனை எல்லாம் நீ எப்பொழுதும் சற்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை வருகின்ற பொழுது உனக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கின்றது, எப்படிப்பட்ட உண்மைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வராகி காரணமில்லாமல் உன்னை தேடி வருவதில்லை என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் யோசிக்கின்ற விஷயங்களும் நாம் சிந்திக்கின்ற விஷயங்களும் நமக்கு சாதகமாக இருக்கும் பொழுது எதிரில் நிற்பவர்கள் எப்பொழுதும் நம்மை கண்டு பயப்படத்தான் செய்வார்கள். நாம் எந்த ஒரு விஷயத்தையும் எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதனை பொறுத்து நமக்கு வேண்டியதும் வேண்டாததும் நம்மை வந்து சேரும் என்பதனை முதலில் புரிந்து கொள். இன்று உன்னோடு நான் நிற்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சரியாக கொடுக்க வேண்டும் அல்லவா? எந்த இடத்திலும் என் பிள்ளை எதையும் உன்னை விட்டுவிடக்கூடாது. இந்த நொடி முதல் நான் இருக்கிறேன் உன்னோடு. இதற்கு முன்பு மட்டும் நான் இல்லாமல் இல்லை, நான் உன்னோடு தான் இருந்து கொண்டிருந்தேன். ஆனால் இன்று இந்த நிமிடம் நான் மீண்டும் மீண்டும் அதை சொன்னால் மட்டும்தானே உனக்கு என்னவென்று புரிகின்றது. அதனால்தான் உனக்கு இதனை என்னவென்று சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, எப்பொழுதுமே நாம் ஒருவரை அணுகுகின்ற அணுகுமுறை சரியாக இருந்தால் அவர்களிடமிருந்து நமக்கு கிடைக்கின்ற பதிலும் சரியாக இருக்கும். ஆனால் அந்த அணுகுமுறை சரியில்லை எனும் பொழுது நிச்சயமாக அது இந்த வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான வேதனைகளை கொடுத்துவிடும். என் குழந்தையே, எப்படி நாம் எதன் மீது அன்பு கொண்டும் கரிசனம் கொண்டும் ஒரு விஷயத்தை நடத்த நினைக்கிறோமோ அதன் மீது இந்த வாழ்க்கையும் நமக்கு நம்பிக்கையை கொடுத்துவிடும். நீ எப்படிப்பட்ட விஷயத்தில் இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள நினைக்கிறாயோ அப்படிப்பட்ட நம்பிக்கை உனக்கு வேண்டும். நம்பிக்கையோடு இருந்தால்தான் மாற்றங்கள் நிறைந்த இந்த வாழ்க்கையை உன்னால் எதிர்கொள்ள முடியும். ஆனால் ஒரே நாளில் எல்லாம் மாறிவிடாது. ஒவ்வொன்றாக நிச்சயமாக மாறும். ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையும் நீ விரும்பியதை விடவும் சிறப்பாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டால் கோபம் கூட அன்புதான். புரியாவிட்டால் பாசம் கூட வேஷமாகத்தான் தெரியும். என் குழந்தையே, எப்பொழுதும் சதா சர்வகாலமும் கண்ணீர் சிந்த வைக்கும் உறவை நீ கண்களில் வைத்து கொண்டிருக்கின்றாய். கண்ணீர் வராமல் பார்த்து கொள்கின்ற உறவை நீ உன் இதயத்தில் எப்பொழுதும் சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டது என்றால் உன்னை தேடி ஓடோடி வந்து நிற்கின்ற உறவுகளை ஒரு பொழுதும் நீ மறந்து விடாதே. ஒரு பொழுதும் இதையெல்லாம் நீ விட்டு விடாதே. இத்தனை தருணங்களும் உன்னை தேடி வருகின்ற இந்த காலகட்டம் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை நிச்சயமாக தலைகீழான ஒரு மாற்றத்தை காணும். எல்லா நிலையிலும் நானும் வளர்கிறேன், நீயும் வளர்கிறாய் என்பது போலத்தான் இருக்க வேண்டுமே தவிர நான் மட்டும்தான் வளர வேண்டும், நீ வளரக்கூடாது என்பது போன்ற ஒரு சிந்தனைகள் யாருக்குள்ளும் இருக்கக்கூடாது. நடப்பது எல்லாமும் நல்லதாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இனி உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருந்து விட்டாலே அது போதும். என் குழந்தையே, உண்மையிலேயே இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றி என்ன தெரியுமா? அதிகாலை ஒரு நேரத்தை நினைத்திருப்பாய், இன்று இந்த நேரத்தில் நாம் எழுந்திருத்து நாம் இந்த வேலைகளை செய்துவிட வேண்டும் என்று. அப்படி நீ நினைத்துவிட்டு உறங்கும் பொழுது அதுபோல அந்த நேரத்தில் நீ நினைத்த நேரத்தில் நீ எழுந்து விட்டாலே இந்த தோல்விகள் எல்லாம் உன்னை விட்டு ஒதுங்கிக் கொள்ளும். அது மட்டுமல்லாமல் நீ செய்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உனக்கே புரிந்துவிடும். நாம் இன்று எதை செய்ய நினைக்கிறோம், எந்த விஷயத்தை நோக்கி பயணிக்க நினைக்கிறோம் என்கின்ற ஒரு தெளிவு உனக்கு கிடைத்து அதன்படி நீயும் ஆரம்பித்து விடுவாய். என் குழந்தையே, ஆயிரம் ஆயிரம் உதடுகள் ஆறுதல் கூறினாலும் 10 நிமிடம், ஒரு 10 நிமிடம் தனிமையில் நின்று உனக்கு நீயே கொடுக்கும் தைரியம் மட்டும்தான் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கும். வேறு எந்த ஒரு ஆறுதலும் உன்னை அவ்வளவு எளிதில் தேற்றி விடாது. சொல்லும் பொழுது என்ன நினைப்போம் தெரியுமா?
அவர்களுக்கு என்ன கஷ்டம் நமக்குத்தானே, நம்மிடம் இருந்து பார்த்தால்தானே தெரியும் இந்த வேதனைகள் என்னவென்று. அதனாலாவது எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் ஆறுதலை வேறு எங்கும் தேடாமல் உனக்குள்ளேயே தேடு. நிச்சயமாக உன் மனம் மகிழும்படியான வெற்றி உனக்கு கிடைக்கும். வெல்ல வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் போதாது, வென்றே தீர வேண்டும் என்ற ஒரு வைராக்கியம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உறவானாலும் சரி, உடன் பிறப்பானாலும் சரி, காசு பணம் என்று வந்தால் இங்கு எல்லோருமே சுயநலவாதிகள்தான். ஏனென்றால் எதையுமே தீர்மானிப்பது இந்த பணமாகத்தான் இந்த உலகத்தில் இருக்கின்றது. இந்த மனிதர்களுக்கு மத்தியில் எந்த ஒரு விஷயத்தையுமே தீர்மானிக்கின்ற ஒரு மிகப்பெரிய விஷயமாக இந்த பணம் மட்டும்தான் இங்கு முன்னிலை வகிக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படிப்பட்ட சுயநலமான உலகம், இப்படிப்பட்ட சுயநலமான இந்த உலகம், பணம் ஒன்றை மட்டுமே அடிப்படையாக சார்ந்து நிற்கின்ற இந்த உலகத்தில் நாம் அன்பை யாரிடம் தேடி பெற முடியும்? நாம் இந்த நம்பிக்கையை யாரிடம் கேட்டு பெற முடியும்? எல்லாமுமே இங்கு அவ்வளவு எளிதில் சாதித்துவிட முடியாத ஒரு விஷயமாக மாறிவிட்டது. என் குழந்தையே, எந்த தொழில் செய்கிறோம் என்பது முக்கியம் அல்ல. செய்யும் தொழிலை மனநிறைவோடு மகிழ்ச்சியாக நீ செய்தாலே போதும். நாளை என்பது உன் கைகளுக்குள் வந்து அடங்கிவிடும். நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியம் இங்கு கிடையாது. பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிச் சென்று விடு. ஏனென்றால் உன்னுடைய வெறுப்புக்கு முதலில் பலியாகுவது உன்னுடைய அந்த நிம்மதி மட்டும்தான். உன் நிம்மதியை இழந்து விடுவாய். ஐயோ, அவர்கள் இப்படி செய்து விட்டார்களே என்று சொல்லி மீண்டும் மீண்டும் உன் மனதுதான் அதை நினைத்து நினைத்து காயப்படுமே தவிர அதனால் எதையுமே அவ்வளவு சுலபமாக என் பிள்ளை நினைத்து கலங்கி விடாதே. எதையாவது கற்றுக்கொள்வதாக நீ முடிவெடுத்தால் முதலில் கவலைகளை மறக்க கற்றுக்கொள்ளுங்கள். எதையாவது மறந்துவிட வேண்டும் என்று நீ நினைத்தால் முதலில் உன்னுடைய கவலைகளை எல்லாம் விட்டு இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ நீ கற்றுக்கொண்டால் அது போதும். நிச்சயமாக உன்னுடைய சந்தோஷம் ஒவ்வொன்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வாழ்க்கையில் நமக்காக யாரும் இல்லை என்று ஒரு பொழுதும் நினைக்காதே. வாழ்க்கையை நமக்காகத்தான் என்று நினைத்து நீ செமையாக வாழ வேண்டும். செமையான ஒரு வாழ்க்கையை, நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
எத்தனை நண்பர்கள் இருக்கிறார்கள் என்பது முக்கியம் அல்ல, எப்படிப்பட்ட நண்பர்கள் உன்னோடு இருக்கிறார்கள் என்பது மட்டும்தான் உனக்கு முக்கியம். எப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கிறது என்பதுதான் முக்கியம். என் குழந்தையே, ஒருவரினுடைய கோபம் அவரின் உடம்புக்குள் 10 நோயை உண்டாக்கும். ஒருவரினுடைய சிரிப்பு ஒருவருக்குள் இருக்கின்ற 100 நோயை குணமாக்கும். அதனால் குணமாக்குகின்ற அந்த சிரிப்பை எப்பொழுதும் உன்னுடைய மிகப்பெரிய ஆயுதமாக நீ பயன்படுத்து. நிச்சயமாக உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த தூக்கம் என்பது மிகவும் விசித்திரமானது. வரும்போது எல்லாவற்றையும் மறக்கச் செய்கிறது. ஆனால் அது வராத போது எல்லா விஷயங்களையும் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும். நீ எல்லாவற்றையும் மறந்து இந்த பொழுதை விடியல் பொழுதாக நல்லபடியாக எதிர்கொள்கிறாய் என்றால் நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற எல்லா விஷயங்களும் சரியாக உனக்குள் மாறி இருக்க வேண்டும். நல்ல உறக்கம் நல்ல பொழுதை கொடுக்கும் என்று அம்மா எப்பொழுதும் வாக்குறுதி கொடுப்பது போலத்தான் உனக்குள் இருக்கின்ற நல்ல பொழுதை நீ சரியாக தேடிச் செல்ல வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, என்னதான் நடக்கும் என்று சொல்லி நாம் கலங்கி நின்றாலும் நமக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்களை சரியாக தரும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நமக்கு சில நேரங்களில் இந்த பிரச்சனைகள் இத்தோடு முடிந்து விடாதா, இனிமேல் இது தொடராமல் சென்று விடாதா என்று சொல்லி பல விஷயங்கள் மேலும் மேலும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படியானால் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்கான வெற்றியை உறுதியாக பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என் நேரமும் யாரும் தனக்கு தெரிந்த விஷயத்தை வைத்து மற்றவர்களை அவமானப்படுத்துவதோ அல்லது மற்றவர்களை மட்டம் தட்டுவதோ கூடாது. அவர்களிடத்தில் உனக்குள் இப்படி ஒரு திறமை இருக்கிறது என்றால் அவர்களிடத்தில் இதைவிட மிகப்பெரிய திறமை இருக்கலாம் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் அவரினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் தான் காரணமாக இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய சிந்தனைகளை தெளிவுபடுத்தினால் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுக்கும். என் பிள்ளையே, நடக்கும் போது கிடைக்காத செருப்பு படுக்கையில் கிடக்கும் போது கிடைத்தாலும் புண்ணியமில்லை. தேவைப்படும் போது கிடைக்காத பணமோ பாசமோ அதுபோல அப்படித்தான் ஒவ்வொருவருக்கும் இந்த வாழ்க்கையில். என் குழந்தையே, எப்பொழுதுமே நான் சொல்வதை ஒரு விஷயத்தை புரிந்து கொள்.
ஒருவரிடம் நீ நெருக்கமாக பழகுவதற்கு முன்னால் நிச்சயமாக அவர்கள் நம்மளை எப்படி பார்க்கிறார்கள், எது போன்று நம்மை எதிர்கொள்கிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டு நீ அவர்களோடு பழக வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. காரணமில்லாமல் நீ எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும், காரணமில்லாமல் நீ எந்த ஒரு விஷயத்தை எதிர்கொண்டாலும் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமுமே சரியாக உன் மனநிலைக்கு ஏற்றவாறு, உன்னுடைய புரிதலுக்கு ஏற்றவாறு உறுதியாக உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலம் இனி உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை சரியாக புரிய வைக்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலம் எப்பொழுதும் உன் வெற்றியை உறுதி செய்யாமல் நானே வேறெங்கும் செல்வதில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அவை எல்லாமுமே உன்னை சந்தோஷப்படுத்தும். அவை எல்லாமுமே உன்னை பேரானந்தப்படுத்தும். வெற்றியின் பாதையில் உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நான் நன்கு அறிவேன். அது வேண்டுமானால் அதை எப்பொழுது உனக்கு நான் கொடுக்க வேண்டுமோ அதை அப்பொழுது சரியாக உனக்கு நான் கொடுத்தே தீருவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை வெற்றிகளையும் உறுதியாக கொடுக்கும். அத்தனை மாற்றங்களையும் நிலையாக உனக்கு கொடுக்கும். என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் நீ என்னவாகிறாய் என்பது எல்லாம் உன் கைகளில் தான் இருக்கின்றது. யாருக்காகவும் என் குழந்தை நீ கலங்கிவிட வேண்டாம். யாருக்காகவும் என் பிள்ளை நீ கண் கலங்கி நின்று உன்னுடைய சந்தோஷத்தை தொலைக்க வேண்டாம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் சிலரின் கண்களுக்கு தொல்லையாகத்தான் தெரிகின்றோம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அவரவர் பார்வை எப்படியோ அப்படித்தான் நீ அவர்களின் கண்களில் மிளிரவாய். அவர்களினுடைய பார்வை சரியில்லை எனும் பொழுது நாம் என்ன செய்ய முடியும்? என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் கடந்து நீ உனக்கான சரியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். உனக்கான ஒரு சரியான மாற்றத்தை நீ நிச்சயமாக என்னவென்று உணர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் நினைத்து நீ கலங்கிய உன்னுடைய விஷயங்கள் அத்தனையிலும் இருந்து உனக்கான சரியான ஒரு புரிதல் நிச்சயமாக இனி உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை புரிந்து கொள். எதுவுமே நமக்கு அப்படி நடந்து விட்டதே இப்படி நடந்து விட்டதே என்று சொல்லி நீ கலங்காமல் நடந்து முடிந்தது எல்லாமும் நல்லதற்காகவே என்று நீ ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உன் வெற்றி பயணத்தை தொடர். என்றும் என்னுடைய ஆசைகள் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.